ஹலோ வியூவர்ஸ், இது பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு. இது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் நல்லா வணக்கிக்கிட்டேன். இதில் வந்து ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சாச்சு. அதை வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டதோட அதோட பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்ச விழுதையும் போட்டாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வண வணக்கணும். பார்த்திங்கன்னா பட்டாணி வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் கலந்தாச்சு. இல்லை இதுக்கு காலையிலேக்கும் ம மத்தியானத்துக்கு சேர்த்தே தான் பண்ணோம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி விட்ட விழுது தேங்காயில் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டு அரைச்சேன் தேங்காயில். வேணா இஞ்சி பூண்டை வந்து எண்ணெயில் வணக்கிட்டு கூட ஒரு பட்டை ஒரு கிராம்பு போட்டு கூட தேங்காயோடு அரைக்கலாம். இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் வணக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சாதத்தில் போட்டு புரட்டிக்கலாம்.
இது வாழைப்பழம் சாப்பிடுறியா?
இப்போ பார்த்திங்கன்னா பன்னீர் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி அந்த பட்டாணி குழம்புலையே போடுறதுக்கு பச்சை பட்டாணி வித்து பன்னீர் குருமா தான் ரெடி ஆகிட்டுருக்கு.